kovai Thudiyalur சுற்றுப்பகுதிகளில் இந்து அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்டிருந்த முன்னூற்று ஐம்பத்தி ஒரு விநாயகர் சிலைகள் வெள்ளக்கிணர் பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட குட்டையில் கரைக்கப்பட்டன. இதற்கு முன்னதாக இந்து முன்னணி சார்பாக விசர்ஜன ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு உருவை பாலன் தலைமை வகித்தார். நந்தகுமார், தியாகராஜன், ஜெய் கார்த்திக், முருகானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா பேசும்போது, தமிழ்நாட்டில் மத நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் பள்ளிக்கூடத்தில் பேசியதை கூட பெரிய அளவில் எடுத்துக்கொண்டு அவரை கைது செய்வதற்கு இருபதுக்கும் மேற்பட்ட போலீசாரை விமான நிலையத்திற்கு அனுப்பி வைப்பது ஒரு தவறான முன் உதாரணமாகும் என்றார். மேலும் அவர், பிரதமரை பற்றி தவறாக பேசிய அமைச்சர் உட்பட பலர் மீது தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தந்தை பெரியார் தவறான வழிகாட்டுதலை தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கிறார். போலீஸ் துறையில் பெரிய பொறுப்பில் இருக்கின்ற அதிகாரி கிறிஸ்தவர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொல்லி வருகிறார். இந்து விரோத சக்திகள் காவல்துறையில் உள்ளே போயிருக்கிறதோ என்று தோன்றுகிறது என்று குற்றம் சாட்டினார். இறுதியாக அவர், பக்தி என்பது அனைவருக்கும் பொதுவானது. இந்து கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்க நெறிமுறைகள் இந்து மதத்தில் அதிகமாக உள்ளது. அதை அனைவரும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.